வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது ஆரி பழகலாம் வாங்க. இந்த செஷனில் நம்ம பூரா வந்து லீஃப் ஸ்டிச்சு எப்படி வந்து ரெண்டு கலரில் ஷேட் கொடுத்து செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நார்மலாக நம்ம போடுற அந்த fish bone style leaf stitch வந்து போட்டுட்ருக்கேன். சுற்றி வந்து செயின் போட்டு ஃபிஷ் போனில் லீஃப் ஸ்டிச் மாதிரி போட்டுட்ருக்கேன். நம்ம ரெண்டு கலரில் வந்து ஷேட் கொடுத்து லீஃப் ஸ்டிச் வந்து எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த செஷன் ஃபுல்லாக வந்து பார்ப்போம். ரொம்ப அழகாக இருக்கும் ரெண்டு ரெண்டு கலரில் வந்து நம்ம ஷேட் பண்ணி பண்ணுறப்ப. ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி பேசிக்காக வந்து நம்ம ஃபிஷ் போன் தையலில் வந்து தையல் போட்டு லீஃப் வந்து ஃபில் பண்ணிக்குவோம். ஃபில் பண்ணதும் இதில் இப்போ இன்னொரு கலரில் நம்ம இந்த பட்டன் ஹோல் ஸ்டிச்னு போட்டோம் இல்லையா, அந்த நம்ம ஹனிகோம்புக்கும் யூஸ் பண்ணுவோம், பட்டன் ஹோல் ஸ்டிச்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஸ்டிச் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு செயின் கொடுத்து பேக் வந்து நாட் பண்ணுறது. நீங்கள் இந்த ஸ்டிச்சை வந்து பார்க்கலன்னா லிங்க் வந்து இருக்குது டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். இந்த பட்டன் ஹோல் ஸ்டிச்சு அந்த ஃபுல்லாக வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக எப்படி பெருசாக சின்னதாக போடலாம் அப்படிங்கிறது ஆரி பழகலாம் வாங்க கிளாஸில் இருக்குது. இந்த ஸ்டிச்சை வந்து சுற்றி கரெக்டாக நீங்கள் அந்த கார்னரில் அந்த ஒரு நாட் மாதிரி வரும், நடுவில் வந்து உங்களுக்கு ஷேட் மாதிரி தெரியும். ரொம்ப அழகான ஷேடாக வந்து இது இருக்கும். நீங்கள் ரொம்ப லீஃப் வந்து போடுறப்ப பெரிய ஆரி ஒர்க்கு பண்ணுறப்பையும் வந்து இதை நல்லா யூஸ் பண்ணலாம். ரொம்ப வந்து த்ரெட் உங்களுக்கு நிறையாவும் செலவாகாது, அதே சமயம் வந்து பார்க்க நல்ல எஃபெக்டிவான லீஃபாக இருக்கும். இதை சுற்றி வந்து நல்லா பீடு வச்சு கம்ப்ளீட் பண்ணுறப்ப கிராண்டான லுக்கும் இருக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போது நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற லீஃப் பேட்டர்னும் வந்து சேம் இதே மாதிரி தான், அந்த ஃபிஷ் போன் லீஃப் மாதிரியே தான் வந்து போடுவோம். போட்டுட்டு உங்களுக்கு இதில் நடுவில் வந்து இப்போது அதில் வந்து நம்ம வந்து பட்டன் ஹோல் ஸ்டிச் மாதிரி கொடுத்தோம். இப்போ சேம் இதே ஃபிஷ் போன் ஸ்டிச்சில் நடுவில் இன்னொரு கலர் த்ரெட் வச்சு கொடுக்குறோம். இந்த ஷேடும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நான் உங்களுக்கு வந்து தெரியணும் அப்படிங்கிறதுக்காக கேப் கொடுத்து வந்து உங்களுக்கு ஃபில் பண்ணியிருக்கேன். இதே நீங்கள் கேப் கொடுக்காமையும் ஃபில் பண்ணலாம். அதையும் நான் நெக்ஸ்ட் செஷனில் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இந்த செஷனில் வந்து நீங்கள் எப்படி இந்த மெத்தடில் நம்ம ஃபில் பண்ணுறோம் அப்படிங்கிறது தெரியணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் வந்து கேப் கொடுத்து இதை வந்து ஃபில் பண்ணியிருக்கோம். இதில் நீங்கள் ரெண்டாவது தடவை போடுறப்ப கரெக்டாக அந்த கிளாத்தில் கொடுத்து எடுங்க. த்ரெட்டில் வச்சிங்கன்னா த்ரெட்டு இழுக்க சான்ஸ் இருக்குது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் போட. அதனால் கரெக்டாக வந்து அந்த கேப் இருக்கிற துணியில் வந்து நாட் பண்ணி எடுத்திங்கன்னா ஈஸியாக இருக்கும் போடுறதுக்கு உங்களுக்கு. ஸோ நீங்கள் அடுத்தடுத்து போடுறத கரெக்டாக வந்து அந்த துணியில் பார்த்து அந்த கேப்பில் கொடுத்து நாட் பண்ணிகிட்டே வந்திங்கன்னா போதும். நீங்கள் இதே அளவு கேப் கொடுத்து ஷேட் பண்ணியும் யூஸ் பண்ணலாம், நெருக்கமாகவும் வந்து போடலாம். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற தையல் வந்து ஃபுல்லாக ஃபில்லிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அதுக்கு மேலே வந்து ஷேட் கொடுக்க போகிறோம். இப்போ இது லாங் அண்ட் ஷார்ட்னு நம்ம ஹேண்ட் எம்ப்ராய்டரியில் சொல்லுவோம். அந்த மாதிரி போட்டுட்டு வரேன். மொதல் போட்ட செயினுக்கு கரெக்டாக வந்து சென்டரில் ஊடு ஊடாக வந்து இன்னொரு செயின் அப்படியே வந்து போட்டுகிட்டே வரோம். நம்ம இந்த மேட் ஸ்டிச் போட்டோம் இல்லையா, மேட் ஸ்டிச்சில் 2-3 தடவை செயின் ஒரே அளவுக்கு போட்டுட்டு அப்புறம் மாற்றுவோம். இது ஒரு ஒரு தடவையும் மாற்றுறோம். ஒரு ஒரு தடவை மாற்றுனீங்கன்னா ரொம்ப அழகான ஃபில்லிங்காக வந்து இருக்கும். உங்களுக்கு கரெக்டாக அந்த ஷேப்புக்கு தக்குன மாதிரி நீங்கள் வந்து ஃபில்லிங் பண்ணிக்கலாம். இதில் செயினோட அளவும் வந்து நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த மாதிரி பார்த்து போட்டுக்கலாம். பெருசாக சின்னதாக எப்படி வேணுமோ போட்டுக்கலாம். இது பெரிய ஷேப் எதுக்கும் நீங்கள் ஃபில் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஸ்டிச்சு ஃபுல்லாக அந்த லீஃபோட ஷேப்புக்கு தக்குன மாதிரி ஃபஸ்ட்டு வந்து நான் அந்த லாங் அண்ட் ஷார்ட் தையல் வந்து போட்டுக்கிறேன். போட்டுட்டு இப்போது லீஃபு ஷேட் வந்து நார்மலாக நம்ம அந்த சாட்டின் தையல் கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி நாட் பண்ணி எடுத்து கொடுத்துட்டே வரோம். 2 செயின் போட்டுட்டு அப்புறம் திருப்பியும் கொடுங்க. அப்போ தான் அந்த கேப்பும் இருக்கும். அந்த கேப் வந்து அழகாக வந்து தெரியணும். நடுவில் வந்து ஃபில் ஆகிருக்கிறதும் அப்போ தான் உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ 2 செயின் போட்டு இந்த மாதிரி லாங்காக ஒரு செயின் போட்டு நாட் பண்ணுறோம். இதுவும் வந்து உங்களுக்கு ரொம்ப இடத்துல வந்து நல்லா அழகாக வந்து யூஸ் ஆகும். இந்த மாதிரி லீஃப் ஷேப்க்கு மட்டும் இல்லை, இது டிஃப்ரெண்ட்டான ஷேப்க்குமே வந்து ட்ரை பண்ணலாம். ஆனால் அந்த நடுவில் போடுற அந்த இதை வந்து நம்ம எப்படி வேணுமோ அது கொஞ்சம் எப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு சூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நடுவில் வேறு கலர் வந்து கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும் இப்படி ஃபில்லிங் போட்டுட்டு. இப்போது இந்த ஸ்டிச் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணதும் இதை சுற்றி வந்து நல்லா நெருக்கமாக வந்து செயின் போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்குவோம். இந்த ஸ்டிச்சும் வந்து நீங்கள் உங்கள் ப்ளவுசஸில் ரொம்ப நல்லா வந்து யூஸ் பண்ண முடியும். இப்போ நெக்ஸ்ட்டு ஸ்டிச் பார்ப்போம். நெக்ஸ்ட்டு ஸ்டிச் வந்து இந்த நாட் பண்ணி முடிக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இதுவுமே வந்து நான் பெரிய சைஸில் வந்து போட்டு காட்டுறேன். சின்ன சைஸில் போடுறப்ப அந்த நாட் வந்து உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பேக்கில் இழுத்து நாட் போட்டு முடிக்கிறோம். அந்த நாட் வந்து நல்லா தெரியணுங்கிறதுக்காக ஒரு செயின் வந்து எக்ஸ்ட்ரா போட்டுட்டு வரேன். பேக் எடுத்து நாட் பண்ணிவிட்டு இன்னொரு செயின் போட்டு எடுக்கிறேன். ஸோ அப்போ உங்களுக்கு பார்க்குறதுக்கு அந்த நாட் வந்து நல்லா வந்து லாங் ஃப்ரெஞ்ச் not கொடுத்த மாதிரி ஒரு எஃபெக்ட் வந்து இருக்கும் உங்களுக்கு. இது பெரிய லீஃபில் உங்களுக்கு நான் ஃபில் பண்ணி காட்டியிருக்கேன். இதே வந்து குட்டி லீஃபில் ஃபில் பண்ணிங்கன்னா அந்த நாட் வந்து இன்னும் நல்லா உங்களுக்கு பிரைட்டாக எடுப்பாக தெரியும். ஒரு சைடு வந்து ஃபில் பண்ணிவிட்டு அதே மாதிரி இன்னொரு சைடும் வந்து ஃபில் பண்ணுறோம். ஒரு செயின் கொடுத்து பேக் ஃபுல்லாக எடுத்து கவர் பண்ணி போடுறோம். இது நல்லா வந்து அழகாக வந்து அந்த நாட்ஸ் வந்து உங்களுக்கு அந்த டிசைனோட கார்னரில் ஃபுல்லாகவுமே வந்து உங்களுக்கு அந்த நாட்ஸ் வந்து வந்துடும்.
இப்போது இது ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணிகிட்டே வந்துட்டோம். அந்த நாட் வந்து கொஞ்சம் ஹெவியாக தெரியணும்னா இன்னொரு செயின் கூட நீங்கள் ஜாஸ்தி பக்கமாக இன்னொரு செயினும் வந்து ஜாஸ்தி போட்டு எடுக்கலாம். அதையும் வந்து நான் நெக்ஸ்ட் செஷனில் வந்து உங்களுக்கு எப்படி வந்து நாட் நாட்டாக தெரியணும்னு காட்டுறேன். இந்த செஷனில் இப்போது ஒரு 4 டைப் ஆஃப் லீஃப் ஸ்டிச் வந்து பார்த்தோம். வித்தியாசமான லீஃப் ஸ்டிச் 4 டைப் வந்து பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட்டு செஷனில் வந்து இதே மாதிரி நெக்ஸ்ட்டு என்னென்ன வந்து ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் அந்த நம்ம பீகாக் ஃபெதர் மாதிரியும் வந்து இருக்கும். இந்த ஸ்டிச்சஸ்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். Thank you friends.